என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி தாயானவள் உனக்கு ஒரு சவால் விட்டு சொல்லும் விஷயத்தை நீ என்னவென்று கேள். என் தங்கமே, இன்று நீ என் வாக்கினை கேட்டு முடித்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் உன்னை தேடி நல்ல செய்தி ஒன்று வந்தே தீரும். இது இந்த வராகி என்னுடைய சத்திய வாக்கு. என் பிள்ளையே, இருபத்தி நாலு மணி நேரத்தில் நல்ல செய்தி வந்து விடுமா என்கின்ற சந்தேகம் உனக்குள் இருக்கும் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அந்த சந்தேகத்தோடு அம்மாவின் வாக்கினை நீ கேட்க வேண்டாம். நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இந்த தாயானவள் என்னுடைய வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். நான் உன்னுடைய நம்பிக்கை பற்றி கொண்டுதான் தினமும் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதுவே அங்கு இல்லை என்றால் இந்த தாயானவள் கனவு பேசுவதனால் எந்த பலனும் இருக்கப் போவதில்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்று நான் உன்னை தேடி இப்படி ஒரு நல்ல செய்தியை சொல்கிறேன் என்றால் அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தில் உனக்கான நல்ல செய்தி நிச்சயமாக உன்னை தேடி வரும். எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக உன்னை காக்க வைத்ததோ, எந்த ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் இருந்தால் நம் மன நிறைவோடு இருப்போம் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்ததோ, அந்த விஷயம் உன் தாயானவள் நான் உன்னுடைய வாழ்க்கையாக்கி கொடுப்பதற்குத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். இந்த வராகி உன்னை காண வரும்பொழுது உன் மனதுக்குள் மிக பெரிய தைரியம் நிச்சயமாக வந்துவிட வேண்டும். நம் அன்னை நம்மை காண வந்து விட்டால் அவள் வந்த நொடி நம் வாழ்க்கை வெற்றி காணமாக மாறி இருக்கும் என்பது என் பிள்ளை நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் நம்பிக்கைதான் என் பிள்ளையே. எந்த ஒரு விஷயத்தை எதிர்நோக்கி உன் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயத்தை என் குழந்தை நீ உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக பெற்று விடுவாய். எதை நோக்கி உன்னுடைய பயணம் தொலைவாக இருந்ததோ அந்த விஷயம் நிச்சயமாக உனக்கு கிடைத்துவிடும். எல்லாமும் உன்னுடைய எண்ணங்களை பொறுத்து, உன்னுடைய மனநிலையை பொறுத்து. நீ இந்த தாயானவள் என்னிடத்தில் எந்த நம்பிக்கையில் இந்த வாக்கினை கேட்கின்றாயோ, எந்த நம்பிக்கையில் இந்த தாயானவள் நமக்கு நடத்தி கொடுப்பாள் என்று எண்ணுகின்றாயோ, அந்த எண்ணம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாறும். உன்னுடைய ஆழ் மனதில் எடுத்துச் சொல்ல வேண்டும். என்ன விஷயம் தெரியுமா? வராகி சொன்னால் அது நிச்சயமாக நடக்கும். அப்படியானால் இப்பொழுது நீ எந்த விஷயத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றாயோ, அதில் இன்னும் ஒரு படி நீ அதிகமாக உன்னுடைய பயணத்தை அதிகரிக்க வேண்டும். எந்த அளவிற்கு உன்னுடைய முயற்சி உத்வேகம் அதிகமாக இருக்கின்றதோ அதோடு சேர்ந்து உன் வராகி நடத்தி கொடுப்பதற்கு உறுதியளிக்க அந்த வாக்கு சேர்ந்து உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக அந்த விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும். நீ நினைத்த வெற்றியை நிச்சயமாக பெற்று விடுவாய். என் குழந்தைக்கு இதைவிட வேறு என்ன சந்தோஷம் வாழ்க்கையில் தேவைப்பட போகின்றது? பெரிதாக எதற்கு ஆசைப்பட்டது கிடையாது என்னுடைய பிள்ளை. அது வேண்டும் இது வேண்டும் என்று என் பிள்ளை ஒரு நாளும் என் முன்னால் வந்து நின்றது கிடையாது. என் பிள்ளை கேட்பது எல்லாம் தன்னுடைய அடிப்படை தேவைகளை மட்டும்தான், என் வாழ்க்கைக்கான அடிப்படை வசதிகளை மட்டும்தான் என் பிள்ளை என்னிடத்தில் வந்து கேட்கின்றாய். தாயே, எனக்கு இதை மட்டும் நீ கொடுத்து விட்டால் போதும், நான் நிச்சயமாக நன்றாக இருப்பேன் என்று என் பிள்ளை நினைக்கின்றது. என் தங்கமே, எந்த ஒரு விஷயம் உனக்கு மன நிம்மதியை கொடுக்கின்றதோ அந்த விஷயத்தை தாயானவள் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் தருகின்றேன். எந்த சூழ்நிலையில் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு கடினமான விஷயங்களை கொடுத்ததோ அந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றி தருகின்றேன். எல்லாவற்றையும் உன் வசமாக்கி கொடுக்கின்றேன். நீ எந்த இடத்தில் நம்பிக்கை தவற விட்டாயோ அந்த இடத்திலே உன்னுடைய நம்பிக்கையை நான் மீட்டு கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நொடி உனக்கானது என்பதை புரிந்து கொண்டு நீ ஒவ்வொரு செயலையும் செய்ய வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் உனக்கு நல்ல செய்தி வந்துவிடும் என்று இப்பொழுது இழு மூடிக்கொண்டு உறங்கிவிடாதே. இப்போதுதான் உன்னுடைய மனது விழித்து கொள்ள வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரம் நம்மை நம் நினைத்த ஒரு விஷயம் வந்து சேரப்போகிறது என்றால் அதை அடைவதற்கு நம்முடைய முயற்சி எந்த அளவிற்கு இப்பொழுது அதிகம் இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கலாம். தாயானவள் நான் இதை கேட்கும் பொழுது இரவு நேரம் நான் உறங்க வேண்டாமா, இப்பொழுது நான் எழுந்திருத்து என் வேலைகளை செய்யவா என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, நான் சொல்வதை நீ தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. உனக்கான நேரம் குறைவாக இருக்கிறது. அதனால் நீ உன்னுடைய உடலுக்கு உறக்கத்தை கொடுத்தாலும் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற லட்சியத்திற்கு உறக்கத்தை கொடுக்காதே என்றுதான் சொல்கின்றேன். உன்னுடைய உடலுக்கு ஓய்வு வேண்டும், உன்னுடைய லட்சியத்திற்கு ஓய்வு வேண்டாம். நீ ஓய்வு கொடுத்து விட்டால் அது சோர்ந்து படுத்து விடும் என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் என் பிள்ளை நல்லபடியாக கண்ணுறங்கு. விடியலில் நல்லபடியாக மீண்டும் உன்னுடைய லட்சியத்தை நோக்கி பயணத்தை நீ தொடங்கிவிடு. நிச்சயமாக என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை சாதித்து காட்ட வேண்டும். யாருமே துணையில்லாதவர்கள் அங்கேதான் வாழ்க்கையில் நினைத்ததை அடைந்துவிட எத்தனையோ போராட்டங்களை போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என் பிள்ளையே, நீ சக்தியை உனக்கு துணையாக வைத்திருக்கின்றாய். தெய்வத்தை உடன் வைத்துக்கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் பயம் கொள்ளாமா உனக்கு நிச்சயமாக எந்தவித கஷ்டமும் இல்லாமல் நீ நினைத்த லட்சியத்தை உன் வாழ்க்கையில் நான் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். என் குழந்தையே, நீ நினைத்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நீ அடைவதற்கு அத்தனை சூழ்நிலையும் நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். நல்லபடியாக முயற்சியை மட்டும் கைவிடாமல் என் பிள்ளை உன் மனதுக்குள் எந்த தெய்வம் ஏற்படாமல் முன்னேறி கொண்டே இரு. எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை நெருங்காது. யாரும் உனக்கான எந்த ஒரு இடைஞ்சல்களையும் ஏற்படுத்த முடியாது. நான் உறுதியாக இருக்கின்றேன். குறித்த நேரத்தில் நான் சவால் விட்டபோது உன் வாழ்க்கையில் நல்ல நிகழ்வை நடத்தி காட்டுவேன். நான் சொன்னது சொன்னதுதான். இனி ஒருபோதும் அதிலிருந்து பின்வாங்கிவிட மாட்டேன். நான் சொன்ன வாக்கு அங்கே ஒரு வேளை உனக்கு நிறைவேறாமல் போய்விட்டது என்றால் அதற்கு காரணம் ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்க முடியும். நீ அதனை சரியானபடி அந்த விஷயத்தை நோக்கி பயணத்தை செய்யவில்லை என்று. என் பிள்ளையே, உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய முயற்சி அந்த விஷயத்தை நோக்கி சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த வராகி உனக்கு கொடுப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நீ மனநிறைவோடு உன் செயல்களை தெளிவாக செய்து கொண்டிரு. உன்னுடைய மனம் எதை எண்ணுகின்றதோ, எது கிடைக்கும் என்று நம்புகின்றதோ அதை நோக்கி உன்னுடைய லட்சியம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். இந்த தெளிவான மனது உள்ளவர்கள் எப்பொழுதும் இந்த வராகியின் அன்பினை முழுமையாக பெற்றவர்களாக இருப்பார்கள். நேரத்திற்கு தகுந்தாற்போல மனதினை மாற்றிக்கொண்டால் கடைசியில் எதுவுமே கிடைக்காமல் போய்விடும் என்பதற்காகத்தான் தாயானவள் நீ எடுத்த விஷயத்தில் உறுதியாக இரு என்று மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் வலியுறுத்தி சொல்கின்றேன். என் பிள்ளையே, வெற்றிக்கு மிகவும் நெருக்கமாக நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் உன்னுடைய முயற்சியை கைவிட்டு, உன்னுடைய நம்பிக்கையை கைவிட்டு அதை இழந்து விடாதே என்றுதான் தாயானவள் உனக்கு முன்கூட்டியே எச்சரிக்கை சொல்கின்றேன். உனக்கான வெற்றியினை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனிமேல் நீ மனநிறைவோடு மன சந்தோஷத்தோடு வாழப்போகின்றாய் என்று இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போல உன் கைகளில் அழகாக மாறிவிடும். அதுவரை என் குழந்தை நீ மனநிறைவோடு இந்த தாயின் அன்பிதை எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. என் அன்பு தங்கமே, உனக்கு இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.